Hi friends, Pandian store serial next ப்ரொமோவில் நம்ம மயிலோட நகைகள் எல்லாமே வந்து கவரிங் அப்படிங்கிற விஷயத்த நம்ம பாண்டியன் கண்டுபிடிச்சிடுறாரு. அந்த விஷயத்தை வந்து அவங்க அப்பாவையும் அம்மாவையும் கூப்பிட்டு வச்சு பேசுகிறாரு. ஆக்சுவலாக வந்து நம்ம ராஜியோட நகையை திருப்பி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி அந்த இன்டென்ஷனோட நகையெல்லாம் லாக்கர்லேருந்து எடுக்கிறதுக்காக கோமதியும் ச பாண்டியனும் போகிறாங்க. அங்கே போகும்போது சரவணன் மயில் ரெண்டு பேரும் கிளம்ப போகிறதா ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அப்போது நாங்கள் பேங்க்குக்கு வந்திருக்கோம், இந்த மாதிரி லாக்கரில் இருக்கிற நகையை எடுத்துகிட்டு போகிறதுக்காக அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது மயிலுக்கு ரொம்ப பயம் வந்துடுது. உடனே அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, நகையை லாக்கர்லேருந்து எடுக்க போயிருக்காங்கம்மா, கையில் எடுத்து பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக அது கவரிங்கன்னு கண்டுபிடிச்சிடுவாங்க, நான் வேற இங்கே இருக்கேன், அதை ஏதாவது பண்ணுமா, அப்படி இல்லாட்டினா நான் அந்த வீட்டுக்கு போகவே மாட்டேன், நேராக நம்ம வீட்டுக்கு வந்துடுவேன், நான் மா மாமா கூட இருக்கவே மாட்டேன் அந்த வீட்டில் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி பயமுறுத்துறாங்க. உடனே மயிலோட அம்மா இருந்துட்டு எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ கூலாக வீட்டுக்கு வந்து சேரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போது நம்ம மயிலோட அம்மாவும் அப்பாவும் வீட்டுக்கு வராங்க. நம்ம பாண்டியன் வந்து நகைகள் லாக்கர்லேருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு வீட்டுக்கு வராங்க. வரும்போது அவங்களோட முகத்தில் எந்த ஒரு சேஞ்சும் இருக்கிறதில்ல. என்ன திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவங்கள பார்த்ததுக்கப்புறம் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, இவ்வளோ இவ்வளோ நேரம் வரைக்கும் எனக்கு டவுட்டாக இருந்த விஷயம் இப்போ சந்தேகம் வந்துருச்சு அப்படின்றாங்க. என்னது அப்படின்னும் எல்லாரும் முன்னாடியும் வேண்டாம், கொஞ்சம் தனியாக வாங்க அப்படின்னு தோட்டத்து பக்கமாக கூட்டிகிட்டு போய் பேசுகிறாங்க. இந்த நகை எல்லாமே நிஜமாவே தங்கமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் சம்மந்தி அப்படி கேட்குறீங்க அப்படின்ட்டு. இந்த நகை எதுவுமே தங்கம் இல்லைன்னு எனக்கு தெரியும், இந்நேரம் என் கோ என் பொண்டாட்டி கோமதியுமே கண்டுபிடிச்சிருப்பா, ஆனால் ஏன் இப்படி ஒரு காரியத்தை பண்ணீங்க, எதுக்காக அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு கூலாக கேட்குறாங்க. அவங்க சொல்கிற பதில் எதுவுமே ஏற்றுக்க முடியல. அதனால பாண்டியன் பயங்கரமாக சத்தம் போடுறாரு. உன் பொண்ணு எப்படி இந்த வீட்டில் வாழ்ந்துடுறான்னு பார்க்குறேன், இவ்வளோ பெரிய முட்டாளாக்கிட்டீங்களே என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.